Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் ஷோவில் வந்து ஒரு புது வகையான ஒரு ஃபுட்ஸை தான் சாப்பிட போகிறோம். மதியம் ஆயிடுச்சு, என்ன சாப்பிட்லாம், நல்லாவும் சாப்பிடணும், உடம்புக்கு நல்லதாக சாப்பிடணுன்றதுக்காக நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். அதுதான் அண்ணா நகரில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்துக்கு வந்திருக்கோம். பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்ட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா ஏற்கலப்பை இந்த கிராமத்து குக்கிராமன்ற ஒரு நேமுக்கு சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ரெஸ்டாரண்ட் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து வீட்டில் இருந்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலில் தான் இருக்குது இந்த அட்மாஸ்பியர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா செடி எல்லாமே ORGANIC ஃபுட்டாக தான் நம்ம சாப்பிட போகிறோம். அதே மாதிரி இந்த ஏரியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கானிக்காக தான் வச்சுருக்காங்க. எப்பவுமே வந்து நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்டார்ட் அப்பாக ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க, ஸ்டார்ட் ட்ரிங்க்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. அதை தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். என்ன கொண்டு வந்திருக்காங்கன்றதை பார்க்கலாம். நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம சொல்லியிருந்தா welcome drinks தான் கொடுக்க போகிறாங்கன்ட்டு அதே மாதிரி அண்ணன் இடத்துல வந்து கொடுத்துட்டாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்க கப்பே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மரத்தாலே செஞ்சதாக கொடுத்துருக்காங்க. எதுவும் பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீங்கான் மரம் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க ORGANIC ஃபுட்டுன்றதுனால. பார்த்தீங்கன்னா இது வந்து மின்ட் லெமன் கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் வைஸும் சூப்பராகவும் இருக்குது. லைட்டாக சால்ட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கு, நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரோ ட்ரிங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மின்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே அதோட நேச்சுரலான டேஸ்ட்டில் தான் இருக்குது. எதுவுமே சுகர் எக்ஸ்ட்ராலாம் ஆட் பண்ணவே இல்லை, நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு welcome ட்ரிங்க்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னென்ன ஃபுட்டு தர போகிறாங்கன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி ஒரு 3 டிஷ் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து மஞ்சள் பூசணி சாறு வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நரி பயிர் வடை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு வந்து நம்ம அந்த பொட்டேட்டோ ஃப்ரை மாதிரியே பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கலாம் எப்படிலாம் இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து சூப் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். வேற லெவலில் இருக்குங்க பூசணி சாறு. நம்ம சாப்பிட்டே இருக்கும்போது 2 காம்போ கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து நரிப்பயிர் வடையை வந்து ட்ரை பண்ணிடுவோம் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே ஃப்ளேவர்லாம் போட்டு சூப்பராக நிறைய நான் மசால் வடை நினச்சேன், அப்புறம் தான் தெரியுது இது நரிப்பயிர் வடைன்னு கொடுத்துருக்காங்க. வித்தியாசமாக இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. நிறைய பயிர் வகை நிறைய போட்டிருக்காங்க. ஆனியன் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து ஒரு மசால் வடை சாப்பிட்ற ஃபீல் அந்த மாதிரியும் இருக்குது. பட் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பயிர் வச்சு தான் செஞ்சுருக்காங்க. சேப்பங்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி நல்லா டிசைன் பண்ணி 2 சட்னி வச்சு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எல்லாமே சாப்பிடணும் போல தான் இருக்குது. பட் ஒரு 2-3 சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அது நான் ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் சட்னி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபுல்லாக டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. இது ஒயிட் சட்னிக்கு சூப்பராக இருக்குது. இதுவே 2 வகையான சட்னி வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்லி இந்த க்ரீன் சட்னி ஒன்று வச்சுருக்காங்க. நிஜமான சூப்பராக இருக்குது. நல்லா ஸ்பைஸியாகவும் டேஸ்டாகவும் நல்லாவே இருக்குது. இந்த ORGANIC ஃபுட்டை வந்து விரும்பி சாப்பிட்ற நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா ஃபுட்டுமே வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குது. நல்ல உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான ஃபுட்டாகவுமே இங்கே தராங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மெயின் டிஷ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இறக்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ரெட் ரைஸுங்க. நம்ம வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான ரைஸில் வந்து ரெட் ரைஸ் ஒன்றா இருக்குது. ரெட் ரைஸ் இருக்குது, பட்டி குழம்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாசி பயிர் கடைஞ்ச கடையல் இருக்குது. அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல், தயிர் சாதம் எல்லாத்தையும் சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பட்டி குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு காரக்குழம்பு மாதிரி தான் இருக்குது. பட் நம்ம காரக்குழம்பு அந்த கொண்டக்கடலை மாதிரி ஒன்று போடுவாங்க, அதான் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டேஸ்ட் வைஸுமே சூப்பராக இருக்குது. அதில் இந்த ரெட் ரைஸ் வச்சு சாப்பிடும்பொழுது டேஸ்ட் இன்னும் பெட்டராகவே இருக்குது. அடுத்து வந்து பாசிப்பயிர் கடையல், அதை வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த ரெட் ரைஸோட எப்படி இருக்குன்ட்டு. நெய்லாம் மிக்ஸ் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் கூட என்னப்பா நான்வெஜ்ஜு வெஜ்ஜு வந்து சாப்பிட்டு பாருங்க பண்ணுற மாதிரி டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இந்த பாசிப்பயிறு கடையில் வந்து சூப்பராகவே இருக்குது. தொட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேப்பங்கிழங்கு சிப்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரி வேறு லெவலில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பீட்ரூட் பொரியல் எல்லா இடத்துலையுமே இருக்கும். இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இது எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
டேஸ்ட் வைஸு நல்லாவும் இருக்குது. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா வேர்க்கடலைலாம் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ORGANIC தாங்க. இங்கே எதுவுமே வந்து ரெடி பண்ணதோ இல்லை வந்து பழைய பொருள் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. எல்லாமே ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு, ORGANIC ஃபுட்டாகவே இருக்குது. அடுத்து தயிர் சாதத்துக்கு மூவ் பண்ணுவோம். பசுந்தயிர் மாதிரி தான் இருக்குது தயிர் சாதம். நிறைய இடத்துல நம்ம பாக்கெட் தயிர் தான் பார்த்துருக்கோம். பட் இங்கே வந்து பசும்பால் தயிர் தான் பண்ணியிருக்காங்க. டேஸ்ட்லேயே தெரியுது உங்களுக்கு. அடுத்து ஃபைனலாக வந்து ரசம். ரசம் எப்படின்னு பார்க்கலாம். பார்க்கும்போதே வந்து ஒரு நிறைய காரெல்லாம் மிக்ஸ் பண்ணி பெப்பர்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்க மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நல்லா புளிப்பாக மஞ்சள்லாம் போட்டு மிளகுலாம் தூவி சூப்பராக இருக்குது. இந்த ரசத்தோட இந்த சேப்பங்க சிப்ஸு வேற லெவல் காம்பினேஷனாக இருக்குங்க. அடுத்து எந்த டிஷ்ஷுமே ஃபைனலாக முடிக்கும் போது ஒரு ஸ்வீட்டோட முடிக்க போகிறோம். மில்லட் பாயாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய இடத்துல வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதில்லை. மில்லட் பாயாசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மில்லட் பாயாசம்னா பார்த்தீங்கன்னா நிறைய மில்லட் ஆட் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து ரெட் ரைஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பருப்பு பாயாசம் சாப்பிடுவோம்ல, டேஸ்ட் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. பட் நிறைய மில்லட் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நிஜமாலே டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராகவே இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல வெஜிடேரியனு, அதுவும் ORGANIC ஃபுட்டு நல்லா டேஸ்ட்டாக நல்லா சுவையாக சாப்பிட்ணுன்னா இந்த இடத்துக்கு தாராளமாக வரலாம். அதுவும் நம்ம குக்கிராமம் அண்ணா நகரில் இருக்க குக்கிராமம் ரெஸ்டாரண்ட்டு கண்டிப்பாக வாங்க. நிஜமாக மறக்க மாட்டீங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸை. இலையெல்லாம் மடித்து எடுத்துகிட்டு வரும்போது நான் ஏதோ கிளி பரோட்டா இலை பரோட்டா தான் கொண்டு வர போகிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த செஃப் வந்து வித்தியாசமாக ஒரு பேரை சொன்னார், பூண்டு கிள்ளி சாதம்னு சொன்னார். எப்படி இருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முந்திரிலாம் வச்சு சூப்பராக இருக்குது. அங்கங்கே வந்து பூண்டை கிள்ளி போட்டு வேறு லெவலில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேரட்டை வந்து ஒரு இந்த மாதிரி நைஸ் நைஸாக நீட் நீட்டாக இது பண்ணி ஒரு ஃப்ரை பண்ணி மேலே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து சைடிஷாக தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பச்சடி கொடுத்துருக்காங்க. எப்படி டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கும்போது சூப்பராக இருக்குது, பட் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா இந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து இந்த ரைஸில் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குது. இந்த ஜீரக ரைஸ்லாம் சாப்பிட்ருப்போம்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. பட் இதில் வந்து பூண்டு ஃப்ளேவர் போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. முந்திரியும் கொடுத்துருக்கனால டேஸ்ட் வச்சு சூப்பராக இருக்குது. இந்த தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். எப்பவுமே வந்து ஆனியன் ஒரு செம்ம டேஸ்ட்டுங்க. என்ன சாப்பிட்டாலும் நீங்கள் ஒரு ஆனியன் வச்சு சாப்பிடும்போது அந்த ஃபுட்டே வந்து டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே கொடுக்கும். இந்த பூண்டு கிளி சாதத்தோட இந்த தயிர் பச்சடி வந்து மிக்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. அதனால தான் இந்த காம்பினேஷன் இந்த இடத்துல தராங்க. அப்பப்போ இந்த கேரட் சீவலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து அவங்க கொடுத்த கத்திரிக்காய் பச்சடியோட சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். கத்திரிக்காய் பச்சடி எண்ணெய்லாம் மிக்ஸ் பண்ணி எண்ணெய் கத்திரிக்காய் நம்ம சாப்பிட்ருப்போம், எண்ணெய் கத்திரிக்காய் துவையல் அந்த மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வைஸ் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணக்கூடிய ஃபுட் என்னன்றதை பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா சீரக சம்பா காய்கறி பிரியாணி தான். எப்படி டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இந்த பிரியாணி பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸ்மெல் வைஸ் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. பிரிஞ்சி, அந்த கரம் மசாலா அது எல்லாமே போட்டிருக்காங்க. அந்த கிராம்புன்னு சொல்லுவாங்களா அதெல்லாம் போட்டிருக்காங்க. சீரக சம்பா ரைஸில் இந்த காய்கறி பிரியாணி சூப்பராக இருக்குது. சீரக சம்பா காய்கறி பிரியாணி டேஸ்ட் வைஸ் வேறு லெவலில் இருக்குது. கொஞ்சம் பச்சடி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். பிரியாணி டேஸ்ட்டே ஃபீல் ஆகுது. நிஜமாலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன, நம்ம வந்து நான்வெஜ்ஜுக்கு வரல, வெஜிடேரியனுக்கு வந்திருக்கோம். ஸோ அதனால் காய்கறி பிரியாணி கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டெசர்ட் தான் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு விதமான டெசர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அக்கார வடைசல், ஒன்று வந்து குமாயம். இது வந்து ரைஸு அதில் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அரிசி கவனியில் செஞ்சுருக்காங்க இந்த ரைஸு. ஃபுல்லாக இது ரைஸ் தான் இருக்குது இதில். அக்கார வடைசல் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தேங்காய் பருப்பு டேஸ்ட்டு தான் இருக்குது. பட் சூப்பராக இருக்குது. அடுத்து குமாயம், ரெண்டுமே வந்து ஒரே கலரில் இருக்குது. பட் ஃப்ளேவர் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் அல்வா மிக்ஸ் பண்ணி செஞ்ச மாதிரி இருக்குது. சைடில் வந்து உளுந்து இதெல்லாம் போட்டிருக்காங்க, நெய், உளுந்து, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி. டேஸ்ட் வைஸ் வந்து ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. செம்மையாக இருக்குது. ஃபைனலாக எல்லா டிஷ்ஷுமே வந்து டேஸ்ட் பண்ணி சொல்லியாச்சு எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு ORGANIC ஃபுட்டு சாப்பிட்ணும்னா, அதுவும் வெஜ்ஜு ஃபுட்டு சாப்பிட்ணும்னா இங்கே குக்கிராமம்ன்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இங்கே அண்ணா நகரில் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போங்க. நம்ம வந்து எல்லா டிஷ்ஷுமே சாப்பிட்டு ட்ரை பண்ணிட்டோம். எல்லாமே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான பொருளை வச்சு நிறைய செஞ்சுருந்தாங்க. இப்போ நம்ம வந்து குக்கிராமம் ரெஸ்டாரண்ட்டோட ஃபவுண்டர் கிட்ட தான் நம்ம பேச போகிறோம். Hi ma'am.
வணக்கம்.
மேம், ஃபஸ்ட்டு வந்து இந்த நேம் குக்கிராமம்ன்ற நேம் இப்போ வந்து இவ்வளோ பெரிய சிட்டியில், அண்ணா நகர்ன்ற சிட்டியில் நீங்கள் வந்து குக்கிராமம்னு ஒரு நேமை சூஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன?
ரொம்ப ஃபாஸ்ட் பேஸ்டாக இருக்குது இன்றைக்கி நம்மளோட லைஃப். எதையும் நிறுத்தி நிதானமாக பார்க்குற தன்மை ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு கிராமத்தில் ஒரு இயல்பான வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒரு அமைதியான ஒரு சூழலை திரும்ப ரீக்ரியேட் பண்ணணும், அந்த தமிழ் ஐடென்டிட்டிஸோட ரீக்ரியேட் பண்ணணுங்கிற அந்த கான்செப்டில் தான் குக்கிராமங்கிற ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். குக்கு கிராமம்னா கிராமத்தில் இருக்கிற ஒரு கிராமத்து முறையில் க்ரியேட் பண்ணுற எல்லா ஃபுட்டும் இங்கே கிடைக்கும்.
ஓகே மேம், நான் சாப்பிடும் போதே தெரிஞ்சது எல்லாமே வந்து ஆர்கானிக்ஸ் ஃபுட்டாக தான் இப்போ எடுத்துருக்கீங்கன்ட்டு. ஏன்னா நமக்கு வந்து சிட்டியில் வந்து இப்போ இருக்க சிட்டி லைஃப்பில் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ORGANIC ஃபுட்டை கொடுக்கணுன்ட்டு அந்த ஐடியா எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
ORGANIC ஸ்டோர் ஃபஸ்ட்டு நாங்கள் 2014 ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து இந்த சஸ்டெயினபிள் லிவிங், எது வந்து நிரந்தரமாக பண்ண முடியும். இப்போ கெமிக்கல் போட்டு விளைவிக்கிறாங்க, அதனால் நடந்த மாசுக்கள், அதனால் நடந்த உடல் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம இந்த ஜென்ரேஷனில் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆர்கானிக்குன்றது it's a way of life. அது அந்த மாதிரி கல்டிவேட் பண்ண ஃபுட்டை நம்ம உட்கொள்ளும் போது அது நமக்கும் நல்லது, இயற்கைக்கும் நல்லது, நம்மளை சார்ந்திருக்க இடங்களுக்கும் அது ரொம்ப நல்லது, என்வாயர்மெண்டல் ஃப்ரெண்ட்லி ஓவராலாக. ஸோ அதனால எனக்கு ORGANIC மேலே ஒரு ஈர்ப்பு 2014 ஸ்டார்ட் பண்ணோம். பட் அப்போது நாங்கள் ஃபேஸ் பண்ண ரொம்ப பெரிய சேலஞ்ச் என்னென்னா, எல்லாம் இருக்குது, நரிப்பயிறுன்னு சொல்கிறீங்க, சாமைங்கிறீங்க, திணைங்கிறீங்க, இதெல்லாம் வச்சு எப்படி சமைக்கிறது? ஸோ எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இருந்துச்சு, எப்படி இதை சமைக்கிறது அப்படின்னு. ஸோ குக்கிராமம்ங்கிறது அதுக்காக தான் க்ரியேட் பண்ணோம். ஸோ இண்டிஜினியஸ் ரைஸஸ், பாரம்பரிய அரிசி, சிறுதானியம், அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாத பயிர் வகைகள், நரி பயிர், அந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு ஒரு டேஸ்டியான உணவு தரணும். என்னமோ ஆர்கானிக்னாலே வந்து ரொம்ப சட்டிலாக இருக்கும், ஐயோ ஏதோ மருந்து மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற.
கண்டிப்பாக நான் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தேன். எல்லா டிஷ்ஷுமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் ஒரு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருந்துச்சு. ஏன்னா நிறைய இப்போ அந்த டேஸ்ட் இல்லைன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க நிறைய பேர்.
நன்றி நன்றி.
அதை ஹெல்த்தியான ஃபுட்டாக இருந்தாலும் பட் இங்கே டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு.
அதுதான் நாங்கள் ஹெல்த்தையும் டேஸ்ட்டையும் ஒரே அளவுகோலில் வச்சுருக்கோம். இதுக்கு அது குறைஞ்சதில்லை, அதுக்கு இது குறைஞ்சது இல்லைங்கிற மாதிரி தான் எல்லா ஃபுட்டுமே ப்ரிப்பேர் பண்ணோம். இதுக்குள்ளே நாங்களும் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கோம், நிறைய த்ரூ அவுட் தமிழ்நாடு ட்ராவல் பண்ணியிருக்கோம். எங்கள் ஃபுட் மெனுவில் பார்த்தீங்கனாலே நாங்கள் வந்து செக்ரிகேட் பண்ணியிருக்கோம், தொண்டை மண்டலம், பாண்டிய நாடு, சோழ நாடு, கொங்கு நாடு அப்படின்னு. ஸோ ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பாட்டியோ ஒரு அம்மாவோ சமைச்சா என்ன கை பக்குவத்தோடு பண்ணுவாங்களோ அதை தான் நாங்கள் இன்னைக்கு கொண்டு வந்து குக்கிராமத்தில் ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம்.
ஓகே மேம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா டிஷ்ஷுமே ட்ரை பண்ணேன், எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்தது. பட் உங்களுக்குன்ட்டு ஒரு இந்த டிஷ் தான் நல்லாயிருக்கும், இன்னும் அதாவது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்குன்ற இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு ஃபேவரட்டாக ஒரு டிஷ் இருக்கும், அது என்ன?
இல்லை, நாங்கள் எல்லாமே என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் யூனிக்காக இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
எல்லாமே சொல்லி இல்லை, நானுமே எல்லாமே சொல்லுவேன். பட்
நாங்கள் அந்த செட் மெனு நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே மிச்சம் நீங்கள் ஒரு நார்மல் சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் போனீங்கன்னா சாம்பார், ஒரு குழம்பு, ரசம் அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே அதுக்குள்ளே நாங்கள் என்ன விதமான மாறுதல் கொண்டு வந்திருக்கோம்னா, இப்போ சாம்பார்ன்றது எங்ககிட்ட கிடையாது. அதுக்கு பதிலாக பாசிப்பருப்பு கடையல்னு ஒன்று இருக்குது. வெரி ரிச் இன் ப்ரோட்டீன், குழந்தைங்களாமும் நல்லா சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். அது ஒரு யூனிக்கான ஒரு டேஸ்ட். நீங்கள் வேறு எங்கேயுமே சென்னையில் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ட்ரையே பண்ண முடியாது அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பும் பட்டி குழம்புன்னு வச்சுருக்கோம். அது வந்து ரொட்டேஷன்லேயே இருக்கும். திருநெல்வேலி சொதி வச்சுருக்கோம், பருப்பு உருண்டை குழம்புன்னு வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான தமிழ்நாட்டுக்குன்னு பேர் போன டிஷ்ஷஸ், அந்தந்த ரீஜன்ல எது ரொம்ப ஃபேமஸோ, எது அவங்க வீட்டில் அன்றாடம் சமைப்பாங்களோ, அந்த ஒரு ஹோட்டலில் கூட இதெல்லாம் கிடைக்காது, ஆனால் இங்கே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான டிஷ்ஷஸை இதில் இன்கார்பரேட் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக
நான் சொன்னேன் இல்லையா, நரி பயிருங்கிற அந்த பயிர் வகையே இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அதை வச்சு நாங்கள் பண்ண வடை வந்து பயங்கர ஹிட்டு. அதை கேட்காத ஆளே கிடையாது. இது என்னன்னே எங்களுக்கு தெரியல, எதை வச்சு செஞ்சுருக்கீங்கன்னு தெரியல, ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் அதை திரும்ப திரும்ப வாங்கி எங்ககிட்ட சாப்பிட்ருக்காங்க. ஸோ எங்களால் முடிஞ்ச ஒரு ஸ்டெப், நம்மளோட பாரம்பரியத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணுங்கிற எங்களோட ஒரு சின்ன முயற்சி தான் இது.
ஓகே மேம், அது கூட பார்த்தோம்னா பூண்டு புளி சாதம்ட்டு அது சாப்பிடும் போதே அந்த பூண்டோட ஃப்ளேவர் மிக்ஸ் ஆகி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. டெசர்ட் பற்றி பேசலாம். ஏன்னா நம்ம நிறைய இடத்துல வந்து டெசர்ட் சாப்பிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு கேக் வச்சுருப்பாங்க, இல்லை ஐஸ்கிரீம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெண்டு கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா குமாயம்ட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி கொஞ்சம்
நம்மளோட டெசர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர் எதுலையுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாமே கருப்பட்டி பேஸ்டும் இல்லாட்டி நம்ம வெல்லம் பேஸ்டாக தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்களோட இந்த டெசர்ட்டோட ஒரு இன்ஸ்பிரேஷன் எங்கேருந்து வந்துச்சுன்னா, கோவிலில் கொடுக்குற பிரசாதங்கள் அதுலேருந்து வந்துச்சு. நீங்கள் குமாயமாக இருக்கட்டும், அக்கார அடைசல் ஆகட்டும், இது எல்லாமே கோவிலில் பிரசாதமாக கொடுத்தது. அதோட குக்கிங் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஆகும் ஒரு ஒரு டிஷ்ஷும் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு.
ஓகே ஓகே
அது அந்த ஸ்லோ குக்கிங் மெத்தடில் அதை பண்ணாதான் அதோட டேஸ்ட்டு கிடைக்கும். இன்னைக்கு ஃபாஸ்ட் பேக்கிங் கல்ச்சருக்குள்ள இந்த மாதிரியான ஒரு டெசர்ட்ஸ் கொண்டு வர்றது ரொம்ப யூனிக்காக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்குது.
அது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்னடா கலர் வேறு மாதிரி இருக்கே, அந்த கருப்பு கலர்னால எல்லாருக்கும் ஒரு ஒப்சஷன் இருக்குது, அது வேண்டான்னு. ஆனால் அந்த ப்ரௌனிஷ் ஷேடில் அந்த கருப்பு கலரில் இருக்கிற அந்த ரெசார்ட்டை சாப்பிட்டுட்டாங்கன்னா, ஓ இது செம்ம சூப்பராக இருக்குது, இன்னொன்று வாட்டி வாங்கிட்டாங்க, அந்த மாதிரியெல்லாம் கேட்குறாங்க.
ஓகே ஓகே,
ஸோ எங்களோட ரிசர்ச் பேட் ஆஃப் ஆகுதுன்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
கண்டிப்பாக நீங்கள் அது மெயினாக வந்து ஒயிட் சுகர் யூஸ் பண்ணாமல் வெறும் நாங்கள் கருப்பட்டி இதை வச்சு செஞ்சுருக்கோம்னு சொன்னீங்க.
ம் ம்
டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரெண்டுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. ரெண்டுமே ஒரே கலரில் இருந்து ஒரே ஃப்ளேவர் ஒரே டேஸ்ட் இருக்குமோன்னு நினச்சேன்.
thank you, thank you.
பட் ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு டேஸ்ட் வைஸ்.
ம் ம்
இவ்வளோ நேரம் எங்கள் கூட வந்து நிறைய தகவல் சொன்னீங்க இந்த ரெஸ்டாரண்ட்டில் டெசர்ட் பற்றி, அதுவும் ஆர்கானிக்ஸ் பற்றி நிறைய டீட்டெயிலாக சொன்னீங்க. இதே மாதிரி ஃபுட்ஸ் வந்து நீங்கள் இன்னும் மென்மேலும் வந்து நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணணுன்ட்டு எங்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கிறோம். அதே மாதிரி வந்து நீங்களும் நல்ல ஃபுட்டு சாப்பிடணும், அதுவும் உடம்புக்கு நல்லதான ஒரு ஃபுட்டு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அண்ணா நகரில் இருக்க இந்த குக்கிராம ரெஸ்டாரண்ட்டு கண்டிப்பாக வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு போங்க. Thank you.
நன்றி.